ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thiru Dream Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான நிறைய ஐடியாஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் லாங் ட்ராவல் போகும்போது நம்ம எப்படி வீட்டில் இருந்து ஃபுட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போகணும், அது எப்படி ஒரு 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் நாம் வந்து பேக் பண்ணலாம் அப்படின்றதையும், நம்ம வீட்டிலே காய்ச்ச காய்களை நாம் எப்படி வந்து பழுக்க வைக்கலாம் வீட்டிலே அப்படின்றதையும், இயற்கையான முறையில் பழுக்க வைக்கிறதையும் தான் நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி மார்னிங் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு பப்பாளி வந்து பழுத்திருந்தது. அதை நான் வந்து பிடுங்கிட்டேன். அது வந்து அதுவுமே வந்து லைட்டாக நல்லா செவந்து இருந்தது. அப்புறம் நம்ம வீட்டில் வாழைத்தார் வந்து ஒரு 3-4 வந்து வாழைத்தார் வந்து இருக்குது நம்ம வீட்டில். அதில் வந்து ஒரு தார் வந்து நல்லா வந்து பழுக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து பறித்து வந்து நாங்கள் வந்து எடுத்து வீட்டில் வச்சுட்டோம். அந்த வாழைத்தார் தான் வந்து இது. இதே நம்ம வெளியில் கொடுத்து வந்து பழுக்க வைக்காமல் வீட்டிலே நம்மளோட இயற்கையான முறையில் வந்து சூப்பராக வந்து பழுக்க வைக்கலாம். இந்த மெத்தடை வந்து நான் வந்து யூடியூப்பில் இருந்தால் சர்ச் பண்ணி பார்த்து வந்து நாங்களும் வந்து ட்ரை பண்ணோம். ஏன்னா இதுக்கு முந்தின வாழைத்தார் வந்து நாங்கள் பறித்து வீட்டில் வைக்கும்போது அதை வந்து அப்படியே 2-3 நாள் விட்டு அதுவாக பழுக்கட்டும்னு விடும்போது ஒன்று பழுத்து ஒன்று காயும் வெம்பி போய் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பர்ஃபெக்டாக வந்து எப்படி வந்து வாழைத்தாரை வந்து பழுக்க வைக்கலான்றதான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீட்டில் இந்த தேங்காய் நார் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த தேங்காய் நாரில் லைட்டாக வந்து இந்த மாதிரி லைட்டாக எரிய விட்டுட்டு அதில் வந்து புகை வரும் இல்லையா, அந்த புகை வர்ற ஸ்டேஜில் நான் வந்து வாழைத்தாரில் உள்ள எல்லா சீப்பையும் வந்து தனித்தனியாக கட் பண்ணி இந்த மாதிரி பெரிய இட்லி பாத்திரத்துக்குள்ளே வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அந்த இட்லி பாத்திரத்துக்குள்ளே இந்த ஒரு நம்ம வந்து புகை வர வச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் நாரை வந்து லைட்டாக வந்து புகை வந்ததுக்கப்புறமா உள்ளே வச்சுட்டு நாம் வந்து இட்லி பாத்திரத்தை வந்து நல்லா ஏர்டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இல்லை அப்படின்னா உங்ககிட்ட பெரிய இட்லி பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய அண்டா இருந்தது அப்படின்னா அதுக்குள்ளே கூட நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து மூடி வச்சு மூடி போட்டுடலாம்.
அம்மா தண்ணி.
இட்லி பாத்திரத்தை வந்து மூடி வச்சுட்டேன். அதுக்கு மேலே வந்து ஒரு கல் வந்து என்னோடய பையன் ஓப்பன் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 48 மணி நேரம் நாம் இந்த மாதிரி அப்படியே ஓப்பன் இடையில பண்ணாமல் அப்படியே வந்து மூடி வச்சிடணும். இப்போ 48 மணி நேரம் கழித்து நான் வந்து உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதாவது 2 நாள் கழித்து நாம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணணும். நல்லா லைட்டாக வந்து எல்லா பழமுமே நல்லா இந்த நீங்கள் அமுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும் பழுத்து வரும். எங்கள் வீட்டில் காய்ச்ச பழம் வந்து பச்சை வாழைப்பழம் தான். அதனால தான் வந்து அதுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆனது உங்களுக்கு வந்து என்னால் காட்ட முடியலை.
அம்மா வாழைப்பழம்.
லைட்டாக நீங்கள் வந்து இந்த மாதிரி அமுத்தி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நல்லா வந்து இந்த மாதிரி அமுக்கப்படும்.
அம்மா வாழை.
நீங்கள் வந்து இப்போ எல்லா பழமே சாப்பிட்றதுக்கு வந்து தயாராகிடுச்சு. என்ன தான் நாம் வந்து கடையில் வாங்கி பழங்கள் சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் காய்ச்ச பழம்னாலே தனி டேஸ்ட்டு தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தது அப்படின்னா வாழை மரமும் இந்த மாதிரி பப்பாளி செடியும் வச்சிங்க அப்படின்னா சீசனுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வீட்டிலே வந்து நீங்கள் வந்து பழம் வந்து சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து அந்த பறித்து வச்ச பப்பாளி பழம் 2 நாளில் அதுவுமே நல்லா செவந்து வந்துருச்சு. பப்பாளி பழத்தை பழுக்க வைக்கிறதுக்கு நாம் வேறு எந்த மெத்தடும் ட்ரை பண்ண வேண்டாம். பப்பாளி பழத்தை நம்ம மரத்துலேருந்து பிடுங்கும்போது லைட்டாக செவந்து இருந்தாலே போதும். அதை பிடுங்கி நம்ம வீட்டில் வந்து வச்சோம் அப்படின்னா போதும், 2 நாளில் தானாகவே அது நல்லா வந்து பழுத்து வந்துடும் நமக்கு. இன்றைக்கி நான் ஈவினிங் வந்து ஹஸ்பண்ட் வந்து கிளம்புறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து ட்ரெயினில் போகிறாங்க. ஒரு 3 டேஸ் ட்ராவல் இருக்கும். அதனால் வந்து நான் 3 நாளுக்கு தேவையான சாப்பாடு வந்து வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். இன்றைக்கி மத்தியானம் வந்து பப்பாளி பழம் தான் எங்களோட சாப்பாடு. அதை சாப்பிட்டுட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டாக வந்து கார சட்னி வைக்கிறதுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கார சட்னி தான் வந்து ஆல் இன் ஒன் சைடிஷ்னு சொல்லலாம். சாதத்துக்கும் சரி, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கார சட்னி செய்கிறதுக்காக வந்து ஒரு கைப்பிடி அளவு பூடு வந்து எடுத்திருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், தக்காளி வந்து ஒரு 300 கிராம் அளவு வந்து எடுத்திருக்கிறேன். அது கூடவே வந்து கல்லுப்பு தேவையான அளவு போட்டுட்டேன். காரத்துக்காக ஒரு 6 வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டு அதில் கடுகு, சீரகம், அது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை நீங்கள் வந்து மிதமான தீயில வச்சுட்டு நீங்கள் அடுத்து உங்களோட வேலைகளை வந்து பார்க்க போயிடலாம். இந்த கார சட்னியில் உள்ள தண்ணீர் எல்லாம் நல்லா வற்றி ஒரு கெட்டியான பதத்துக்கு வரும். இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கிடைக்கிது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நல்லாவே வந்து தண்ணியெல்லாம் சுண்டி நமக்கு வந்து கார சட்னி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம சட்னியில் சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா வந்து பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி பாருங்கள், நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே வந்து தனியாக விட்டு வரும். அந்த மாதிரி சேர்த்து வந்து நமக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். சட்னி ரெடி பண்ணும்போதே நான் குக்கரில் வந்து சாதம் வச்சுட்டேன். சாதமும் வந்து எனக்கு விசில் வந்து ரெடி ஆகிடுச்சு. அது கேஸ் போகிறதுக்காக வெயிட் பண்ணி வச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி சாதம் தான் வந்து செய்ய போகிறேன். தக்காளி சாதம் வந்து நம்ம ட்ரெயின் ட்ராவலில் ஃபஸ்ட்டு டேக்கு நாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி செஞ்சோம் அப்படின்னா நாளைக்கு மதியத்துக்குள்ளே நாம் வந்து அதை வந்து சாப்பிட்றலாம். இப்போ நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டு கறி மசால் பட்ட பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு வந்து தக்காளி எந்த அளவு சேர்க்குறோமோ அதே அளவு வந்து நம்ம வந்து பெரிய வெங்காயமும் வந்து சேர்த்துக்கணும். காரத்துக்கு வந்து நான் 3 மிளகாய் வந்து சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கணும். தக்காளி சாதம் அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ வந்து ஒரு அடுப்பில் வந்து முட்டையும் வந்து வேக வச்சுட்டேன். தக்காளி சாதத்துக்கு சைடிஷாக முட்டை கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நாம் வந்து தக்காளி வந்து சேர்த்துடலாம். தக்காளி நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் வந்து தோல் எல்லாமே வந்து நிறையா வந்து தெரிகிற மாதிரி நமக்கு வந்து இருக்காது.
தக்காளி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடணும். கூடவே வந்து நான் வந்து மல்லி இலையும் நான் வந்து சேர்த்துறேன். மல்லி இலை வந்து இறக்குனதுக்கு அப்புறமா நான் வந்து சேர்க்க மாட்டேன். ஏன்னா வந்து மறுநாள் நம்ம வந்து கொடுத்து விடுறோம். இந்த மாதிரி ஏதாவது நம்ம சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து நான் வந்து அதுவும் குக் ஆகிறதுக்காக மல்லி இலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கொஞ்சமாக மிளகாய் தூளும் வந்து சேர்த்துட்டேன். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். இன்னொரு அடுப்பில் முட்டையும் வந்து கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க அரிசி வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நாம் வந்து 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா தக்காளிலே வந்து கொஞ்சம் தண்ணியும் வந்து நமக்கு இருக்கும். ஸோ வந்து 2 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் நாம் வந்து உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து போட்டுக்கலாம். நான் எப்போவுமே தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பு தான் வந்து ஃபஸ்ட்டு போடுவேன். நெக்ஸ்ட்டு சாதத்துக்கு இந்த மாதிரி தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து போடுவேன். இப்போ ஒரு அடுப்பில் தக்காளி சாதம், இன்னொரு அடுப்பில் முட்டையும் எனக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து லெமன் சாதம் செய்கிறதுக்காக லெமன் ரசம் செய்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். சாதத்தை வந்து எடுத்து ஆற வச்சுட்டேன். ஏன்னா நம்ம எந்த சாதம் வந்து ட்ரெயின் ட்ராவலுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அவ்வளோ சாதத்தையும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நான் லெமன் ரசம் செய்கிறதுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த ரெண்டுமே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. லெமன் சாதத்தோட டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரொம்ப காரமாக செய்யலை. ஸோ அதனால் ரெண்டே ரெண்டு வரமிளகா வந்து சேர்த்துக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து பூடு வந்து சேருங்க. ட்ரெயின் ட்ராவல் அப்போ நம்ம வந்து சாப்பாடு கொண்டு சாப்பிடும்போது நமக்கு வந்து டைஜஷனுக்கு வந்து இது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த டிஷ்ஷெல்லாம் வந்து நீங்கள் வந்து பூடு சேர்க்க முடியுமோ அந்த டிஷ்ஷில் எல்லாத்துலேயுமே வந்து கண்டிப்பாக பூடு சேர்த்து செய்யுங்க. இப்போ நான் வந்து மஞ்சள் தூள் வந்து தேவையான அளவு வந்து சேர்த்துக்கிட்டேன். கூடவே வந்து பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம்னா வெந்தயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் சாதம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஃபைனலாக வந்து லெமன் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 3 லெமனை வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். 3 லெமனை வந்து பிழிஞ்சு அந்த சாறை வந்து சேர்த்துட்டு கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து தண்ணீர் வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா வந்து லைட்டாக வந்து கொதி விட்டு வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நாம் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு அடுப்பில் தக்காளி சாதமும் வந்து எனக்கு வந்து விசில் வந்துருச்சு. நான் இத்தனையும் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு 2 ஹவர்ஸ் வந்து எனக்கு வந்து ஆணுச்சு. இப்போ நான் வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சு வைக்கிற போகிறேன். சப்பாத்தி மாவு வந்து முதலே நீங்கள் பிசைஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. நான் வந்து மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்து சாதம் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து சப்பாத்தி மாவு வந்து பிசைய ஆரம்பித்தேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லா வந்து தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்திக்கு மாவு வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்கிறது நல்லா இந்த மாதிரி லைட்டாக அடித்து நம்ம வந்து பிசையும் போது சாஃப்டாக இருக்கும். லைட்டாக மேலே எண்ணெய் தடவி கொஞ்சம் நேரம் வச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து சப்பாத்தியும் வந்து போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கார சட்னி வந்து இந்த ஏர்டைட்டான பாக்ஸில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நான் எடுத்து வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். நம்மளோட முட்டை வந்து வெந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ முட்டையும் வந்து நான் கட் பண்ணிவிட்டு முட்டை தொக்கு மாதிரி தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். நான் இது வந்து தக்காளி சாப்பாட்டுக்காக தான் வந்து செய்கிறேன். இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஈவினிங் வந்து கிளம்புறாங்க. ஸோ நைட்டு சாப்பிட்றதுக்கும் தக்காளி சாதம், மறுநாள் மதியம் சாப்பிட்றதுக்கும் தான் தக்காளி சாதம் பிளான் பண்ணி நான் வந்து செய்கிறேன்.
தக்காளி சாதத்துக்கு நைட்டு சாப்பிட்றதுக்கு முட்டை தொக்கு வந்து நல்லா இருக்குன்றதுக்காக நான் வந்து முட்டை தொக்கு வந்து செய்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய இருக்கிற வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். கடுகு சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நான் ஒரே ஒரு தக்காளி வந்து சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், கூடவே வந்து பிரியாணி மசாலா வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நான் வந்து இதில் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். மிளகாய் வந்து நான் இதில் வந்து சேர்க்கலை. பிரியாணி மசாலாவும் கொஞ்சம் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி மசாலா செஞ்சு சாப்பிடும்போது. தக்காளி தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சேர்க்குறது வந்து மிளகுத்தூள். மிளகுத்தூள் வந்து மறக்காமல் வந்து சேர்த்துக்கோங்க. எப்போவுமே நாம் வந்து முட்டை சாப்பிடும்போது அதில் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து வரும். இந்த மாதிரி மிளகுத்தூள் வந்து செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து வராது. ஸோ மறக்காமல் இது வந்து நம்ம ட்ராவல் டைமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம். மறக்காமல் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச முட்டையை எல்லாமே வந்து சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. முட்டை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம முட்டை ஏற்கனவே வேக வச்சு தான் எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நல்லா மசாலா எல்லாம் முட்டையில் வந்து ஒட்டி வர்ற அளவுக்கு நாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்தாலே தெரியும் எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. நம்ம வந்து செய்யும் போதே அதில் ஒரு வாசனை நல்லா வரும். ஏன்னா இதில் பிரியாணி மசாலா, மிளகுத்தூள் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துருக்கனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சாதமும் வெந்து ரெடி ஆகிடுச்சு. இதையும் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தனியாக எடுத்து ஆற வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்து எப்போவுமே பேக் பண்ணும்போது இந்த ஒரு டிப்பை மட்டும் மறக்காதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நாம் வந்து பேக் பண்ணணும். நம்மளோட முட்டை தொக்கு, தக்காளி சாதம், சப்பாத்தியும் நான் வந்து ஆற வச்சுருக்கிறேன், செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். லெமன் சாதமும் மிக்ஸ் பண்ணி ரெடியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு பவுலில் வந்து நான் கார சட்னியும் எடுத்து வச்சுட்டேன். முட்டை தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. பேக் பண்ணுறதுக்கான திங்ஸும் நான் வந்து வாங்கி வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம யூஸ் அண்ட் த்ரோ அந்த packing பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்டுட்டு அந்த பொருளை வந்து வேஸ்ட்டாக கீழே போட்டுடலாம். இங்கேருந்தே ஒரு பாக்ஸில் நம்ம செஞ்சு கொண்டு போனால் அந்த பாக்ஸை நம்ம வந்து ரிட்டன் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பேக்கேஜ் ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து சாப்பிட்டுட்டு அப்பப்போ நீங்கள் வந்து எடுத்து போட்டுடலாம். நான் லெமன் சாதம் 2ம், தக்காளி சாதம் 2ம், சப்பாத்தி வந்து ஒரு 10 நம்பர்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தான் நான் வந்து கார சட்னி வந்து செஞ்சேன். தக்காளி சாதம் சைட் டிஷ்ஷாக வந்து முட்டை தொக்கு, லெமன் சாதத்துக்கும் கார சட்னி நல்லாவே இருக்கும். பேக் பண்ண ஃபுட் எல்லாமே நான் வந்து ஒரு பெரிய கவரில் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதில் வந்து மேலே வந்து லெமன், டொமேட்டோ ரைஸ் இப்படி தனித்தனியாக நான் வந்து எழுதியும் வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி எழுதி வைக்கும்போது நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நிறையா ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி எழுதி வச்சு வந்து நீங்கள் வந்து பேக் பண்ணுங்கள். இந்த ஃபுட்டு நீங்கள் வந்து லாஸ்ட்டாக வந்து எடுப்பீங்களோ அதை வந்து அடியில் வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டாக எடுக்கிற ஃபுட் எல்லாமே வந்து நீங்கள் வந்து மேலே வந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணி பழகுங்க. அவ்வளோதான் நம்மளோட train travel food ப்ரிப்பேரிங் வந்து எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.